என் மனதை கவர்ந்த தலைவர் எம்ஜிஆர் பாகம் மூன்று. தன்னுடைய திரைப்பாடல்கள் மூலம் பல கருத்துக்களையும் தத்துவங்களையும் அறிவுரைகளையும் வழங்கியிருக்கிறார் எம்ஜிஆர். முதலில் தன் சொந்த படமான நாடோடி மன்னன் திரைப்பட பாடலை பார்ப்போம். தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கிக் கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாகி இருந்துவிட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். உன்னால் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான். உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான். கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான். கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான். சில பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா. இந்த பாடலில் சோம்பலினால் வரும் கெடுதல்களை எல்லோரும் எளிதில் புரிந்து கொள்ளும் விதத்தில் கூறப்பட்டுள்ளது. அடுத்து எது இன்பம் என்பது பற்றி பார்ப்போம். உழைப்பதிலா, உழைப்பை பெறுவதிலா இன்பம் உண்டாவது எங்கே சொல் என் தோழா. உழைப்பவர் உரிமை பெறுவதிலே இன்பம் உண்டாகும் என்றே சொல் என் தோழா. கல்வி கற்றோம் என்ற கர்வத்திலே இன்பம் கண்டவர் உண்டோ சொல் என் தோழா. கல்லாத பேரையெல்லாம் கல்வி பயிலச் செய்து காண்பதில்தான் இன்பம் என் தோழா. இறப்போர்க்கு ஈதலிலும் இறந்து உண்டு வாழ்வதிலும் இன்பம் உண்டாவதில்லை என் தோழா. அரிய கைத்தொழில் செய்து அனைவரும் பகிர்ந்து உண்டு அன்புடன் வாழ்வதில் இன்பம் என் தோழா. உழைப்பின் பெருமை, கல்வியின் பெருமை, சமத்துவத்தின் பெருமை பற்றி அழகாக சொல்கிறார். இனி விவசாயி காணும் கனவுகளை பார்ப்போம்.
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாமல் ஏர் நடத்தி கம்மாக்கரையை உசத்தி கட்டி கரும்பு கொல்லையில் வாய்க்கால் வெட்டி சம்பா பயிரை பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல் விளைஞ்சிருக்கு, வரப்பும் உள்ள மறைஞ்சிருக்கு. அட காடு விளைஞ்சென்ன மச்சான், நமக்கு கையும் காலுந்தானே மிச்சம், கையும் காலுந்தானே மிச்சம். இப்போ காடு விளையட்டும் பொண்ணே, நமக்கு காலம் இருக்குது பின்னே, நமக்கு காலம் இருக்குது பின்னே. மண்ணை பிளந்து சுரங்கம் வச்சு பொன்னை எடுக்க கனிகள் வெட்டி மண்ணை பிளந்து சுரங்கம் வச்சு பொன்னை எடுக்க கனிகள் வெட்டி பொன்னை வச்சு மாளிகை கட்டி கடலில் மூழ்கி முத்தை எடுக்கும் வழிகாட்டி மரமான தொழிலாளர் வாழ்க்கையிலே பட்ட துயரினி மாறும். ரொம்ப கிட்ட நெருங்குது நேரம், கிட்ட நெருங்குது நேரம். மாடா உழைச்சவன் வாழ்க்கையிலே பசி வந்திட காரணம் என்ன மச்சான்? அவன் தேடிய செல்வங்கள் வேற இடத்துல சேர்வதினால் வரும் தொல்லையடி. பஞ்ச பரம்பரை வாழ்வதற்கு இனி பண்ண வேண்டியது என்ன மச்சான்? தினம் கஞ்சி கஞ்சி என்றால் பானை நிறையாது. சிந்திச்சு முன்னேற வேணுமடி. வாடிக்கையாய் வரும் துன்பங்களை இனி நீடிக்கச் செய்வது மோசமன்றோ? இருள் மூடி இருள் மீ மூடி கிடந்த மனமும் விழுத்தது. சேரிக்கும் இன்பம் திரும்புமடி, இனி சேரிக்கும் இன்பம் திரும்புமடி. நாளை போடப்போறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிஞ்சிடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம். வாழை கிளைக்குது, சோலை தழைக்குது, ஏழைகளுக்கு அதில் என்ன கிடைக்குது? கூளை குடிக்குது, நாளை கழிக்குது, ஓலை குடிசையில் ஒண்டி கிடக்குது. நல்லவர் ஒன்றாய் இணைந்து விட்டால் மீதம் உள்ளவரின் நிலை என்ன மச்சான்? நாளை வருவதை எண்ணி எண்ணி அவர் நாளைக்கு நாளை தெளிவாரடி. இந்த பாட்டு வரிகளில் உள்ளபடி பின்னாளில் பதவிக்கு வந்து பாமரர்கள் உயர்வுக்காக சட்டம் போட்டார் மக்கள் திலகம் எம்ஜிஆர்.